கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. உபாகமம் 7ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். பூச்சக்கரத்தில் உள்ள எல்லா ஜனங்களிலும் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை தமக்கு சொந்தமாய் இருக்கும்படி தெரிந்து கொண்டார் என்று வாசிக்கிறோம். தேவன் தம்முடைய சித்தத்தை நிறைவேற்றுவதற்கு ஒவ்வொரு காலகட்டங்களிலும் ஒவ்வொருவரையும் தெரிந்தெடுத்து பயன்படுத்தி கொண்டே வருகிறார். ஆனால் உங்களையும் என்னையும் அவருக்கு சொந்தமாய் இருக்கும்படியாகவே தெரிந்து கொண்டாராம். எப்படி தெரிந்து கொண்டார் என்றால், தாயின் கருவிலே உருவாவதற்கு முன்பதாக, அதை காட்டிலும் உலக தோற்றத்திற்கு முன்பதாகவே நான் இன்னான் இன்னான் இங்கு பிறக்க வேண்டும், இவன் மூலமாய் இப்படிப்பட்ட தேவநாமம் மகிமைப்பட வேண்டும் என்பதை அவர் தெரிந்தெடுத்து நம்மை முன்குறித்து நம்மை சொந்தமாய் மாற்றியிருக்கிறார். ஆகவே நம்மை தேவன் தெரிந்து கொண்டதையும் நம்மை அழைத்ததையும் நாம் உறுதியாக்கும்படி ஜாக்கிரதையாயிருங்கள் என்று 2 பேதுரு 1:10 வாசிக்கிறோம். தேவன் நம்மை எதற்காய் தெரிந்து கொண்டார், எதற்காய் அழைத்தார் என்பதை நாம் உறுதிப்படுத்தி கொண்டு தேவன் காட்டுகிற பாதையிலே நாம் செல்லுகிறவர்களாய் இருக்க வேண்டும். நாம் ஒருபோதும் நம்முடைய சுய புத்தியின் மேல் சாய்ந்து விடக்கூடாது. நம் சுய புத்தியின் மேல் சாயாமல் உன் முழு இருதயத்தோடு கர்த்தர் மேல் நம்பிக்கையாயிருந்து இரு, அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார் என்று வாசிக்கிறோம். கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் எவனோ அவனுக்கு தாம் தெரிந்து கொள்ளும் வழியை அவர் போதித்து நடத்துவாராம். ஆகவே தேவனுக்கு நாம் பயந்து அவர் தெரிந்து கொண்ட பாதையிலே நாம் செல்லும்போது அவர் நமக்கு போதித்து நடத்துகிறவராகவே இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் வைத்த பாதையிலே நாம் செல்லும் பொழுது நமக்கு முன்பாக தேவ தரிசனங்கள் வைக்கப்பட்டு இருக்கிறது, தேவ வாக்குத்தத்தங்கள், தேவ திட்டங்கள் வைக்கப்பட்டு இருக்கிறது. ஆனால் நாம் நமக்கென்று ஒரு பாதையை தெரிந்தெடுத்து செல்வோமானால் அங்கு வீண் குழப்பங்களும் வீண் அலைச்சல்களும் வீண் செலவுகள் மாத்திரமே இருக்கும். ஒருபுறம் தேவன் தம்முடைய சித்தத்தை நம்மிலே நிறைவேற்ற விரும்புகிறார். ஆனால் நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய விருப்பமும் ஒரு சில நேரம் மேலோங்கி இருக்கலாம். ஆனால் தேவ சித்தத்தை தள்ளி நாம் நம்முடைய விருப்பத்தை நிறைவேற்றும் போது நாம் தேவனை மறுதலிக்கிறவர்களாய் மாறிப்போய் விடுகிறோம். யோவான் 13ஆம் அதிகாரத்திலே 36ஆம் வசனத்திலே தேவன் இயேசு தன்னுடைய சிலுவை மரணத்திற்கு முன்பதாக சீஷர்களோடு கூட பேசி கொண்டு இருக்கிறார். அப்பொழுது இயேசு சொல்லுகிறார், நான் போகிற இடத்திற்கு இப்பொழுது நீ என் பின்னே வரக்கூடாது, பிற்பாடு என் பின்னே வருவாய் என்று சீமோன் பேதுருவை பார்த்து குறிப்பாக சொல்லுகிறார். ஆனால் அந்த சீமோன் பேதுரு, ஏன் நான் வரக்கூடாது, நான் உமக்காக ஜீவனையும் கொடுப்பேன் என்று சொல்லுகிறான். இயேசு சொல்லுகிறார், இல்லை, நீ எனக்காக ஜீவனை கொடுப்பாயோ, சேவல் கூவுகிறதற்கு முன்னே நீ என்னை மறுதலிப்பாய் என்று சொல்லுகிறார். ஏனென்றால் அவன் அந்த இடத்திற்கு வந்தால் மறுதலிப்பான் என்பதை இயேசு அறிந்திருந்தார். ஆகவேதான் நீ என் பின்னே வரக்கூடாது என்று சொல்கிறார். ஆனால் இந்த பேதுரு இயேசுவுக்கு என்ன நடக்கிறது என்பதை பார்ப்பதற்காக தான் அங்கு சென்றான். மறுதலிக்க வேண்டும் என்பதற்காக செல்லவில்லை. ஆனால் சூழ்நிலை அவனை மறுதலிக்க வைத்தது. ஆனால் அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே அங்கு இயேசு திரும்பி பார்க்கிறார். சேவல் கூவுகிறது. அவன் அதை இயேசுவினுடைய வார்த்தையை நினைத்து மனம் கசந்து அழுகிறான். ஆனால் இயேசுவினுடைய பார்வை மறுபடியுமா இயேசுவின் பக்கத்திலே அவனை கொண்டு வந்தது. மன்னிப்பை பெற்றுக்கொள்ளுகிறான். மார்க்கு 16ஆம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கும் பொழுது இயேசு அங்கு உயிர்த்தெழுந்த உடனே அங்கு ஒரு தூதன் சொல்லுகிறார், சீஷர்களிடத்திற்கும் பேதுருவினிடத்திற்கும் போய் அதை சொல்லுங்கள் என்று சொல்லுகிறார். சீஷர்களில் ஒருவன் தான் பேதுரு. ஆனால் அங்கு பேதுருவனுடைய பெயர் குறிப்பிடப்படுகிறது. ஏனென்றால் மறுதளித்ததினாலே சோர்ந்து போய்விடக்கூடாது, பின்வாங்கி போய்விடக்கூடாது என்பதிலே அங்கு இயேசு கவனமாயிருந்தார். ஆகவே இந்த நாளிலும் தேவனுடைய சித்தத்திற்கு மீறி நாம் இருப்போமானால், தேவ திட்டத்திற்கு மீறி நாம் வெளியே இருப்போமானால், இந்த நாளிலே தேவ சமூகத்திலே நம்மை அர்ப்பணிப்போம். நம்மை சொந்தமாய் தெரிந்து கொண்ட தேவன் நம்ம மூலமாய் அவருடைய சித்தத்தை வெளிப்படுத்த அவர் போதுமானவராகவே இருக்கிறார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். யாக்கோபை தமக்காகவும் இஸ்ரவேலை தமக்கு சொந்தமாகவும் தெரிந்து கொண்டார் என்ற வேத வார்த்தையின்படி எங்களை ஆண்டவரே உமக்கு சொந்தமாகவும் ஆண்டவரே எங்களை தெரிந்து கொண்டீரே, அதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலே எங்களிலே நிறைவேற்ற வேண்டிய உம்முடைய தெய்வீக சித்தத்தை திட்டத்தை எங்கள் மூலமாய் நிறைவேற்றுவதற்கு எங்களை அர்ப்பணிக்கிறோம். எங்களை முற்றிலுமாய் உம்முடைய கரங்களிலே தாழ்த்துகிறோம். நீங்கள் மகிமைப்படுங்க. இயேசுவின் மூலம் ஜெபங்களும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.